சிஸ்டமேட்டிக் என்றால் என்ன? ரெஃப்ளெக்ஷன் என்றால் என்ன? கல்வி என்றால் அது பாடசாலை, யூனிவர்சிட்டியில மட்டும் படிக்க தேவையில்லை. செய்து முடிப்பதற்கு ஒரு பாதையை நீங்கள் போட்டிருப்பீர்கள். அந்த பாதையை வைத்து உங்களுக்காக ஒரு மெத்தட்டை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். ஒன்றுமே விளங்காத மாதிரி இருப்பார்கள், ஆனால் அவர்கள் ஒப்சர்வ் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் அதன் அர்த்தம். இந்த நபர் ஏன் இப்படி சொன்னார், அதற்கு காரணம் என்ன, மற்றவர் ஏன் கோவப்பட்டார், அவர் கோவப்படுவதற்கும் இந்த பிரச்சனைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா, நான் ஏன் இப்படி ஃபாஸ்டா ஓடிக்கொண்டே இருக்கின்றேன், யாருக்காக இப்படி ஃபாஸ்டாக ஓடிக்கொண்டே இருக்கின்றேன், இப்படி ஓடிக்கொண்டிருக்கும் போது எனக்கு என்ன வரப்போகின்றது, அவர் ஃபாஸ்டா ஓடிக்கொண்டிருக்கின்றார், அவரை விட இன்னும் ஃபாஸ்டாக நான் ஓட வேண்டும், புதிய புதிய டெக்னாலஜி வந்து கொண்டிருக்கின்றது, நான் அப்டேட்டா இருக்க வேண்டும். பல விடயங்களை அறகுறையாக செய்துட்டு போவோம். சிறிய விடயம் என்றாலும் சரி, அந்த விடயத்தை முழுமையாக செய்து முடிக்க வேண்டும். ஆரம்பத்தில் ஒரு சின்ன விஷயத்தை நீங்க செய்ய பாருங்க. முப்பது பக்க புத்தகத்தை இந்த மாதம் படித்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு கோலை செட் பண்ணுங்க. புத்தகம் படிப்பது மட்டுமல்ல, உங்களுக்கு பிடித்த வேறொரு செயலாகவும் அது இருக்கலாம். உங்களை நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணக்கூடாது, செயலை நேசித்து செய்ய வேண்டும். அந்த முப்பது பக்கத்தையும் நீங்கள் ஆழமாக விளங்க வேண்டும். சிஸ்டமேட்டிக்கலா எப்படி பிரித்து படிக்க முடியும் என்று சிந்திக்க வேண்டும். முப்பது பக்கத்தையும் மூன்று மாதத்தில் படித்து முடிக்க வேண்டும் என்றாலும் பிரச்சனை இல்லை. அந்த முப்பது பக்கத்தையும் படித்து முடித்தால் தான் உங்களுக்கு வெற்றி. நாளைக்கு ஒரு பக்கம் படிக்க வேண்டும் என்றால் அந்த ஒரு பக்கத்தையும் படித்து முடியுங்கள். வேறு ஒரு வேலையை நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்றால் இந்த வேலையை முடிப்பதற்கு சாட் ஜிபிடியை நான் எப்படி பாவிக்கலாம் என்று சிந்தியுங்கள். சாட் ஜிபிடியை கேட்கலாம், சிஸ்டமேட்டிக்கலாக முப்பது நாட்களில் நான் எப்படி செய்ய முடியும். சாட் ஜிபிடி உங்களுக்கு முப்பது நாள் பிளானை போட்டு தரும். வேலையை செய்து முடிப்பதற்கு நோட்ஸ் எடுப்பது. நோட்ஸ் எழுதும் போது அந்த நோட்ஸை உங்கள் விருப்பப்படி நீங்கள் அதை பாவிக்கலாம். பல விதங்களாக நோட்ஸ் எழுதுவார்கள். நோட்ஸ் எழுதி பழகின பின்பு உங்களுக்கு என்ற ஒரு முறையை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். நோட்ஸ் எழுதுவது ஏன் முக்கியம் என்றால் ஞாபகப்படுத்துவதற்கு, உங்களை சிஸ்டமேட்டிக்கலா ஒரு வேலையை செய்து முடிப்பதற்கு, எழுதி முடித்த அந்த நோட்ஸை மறுபடியும் வேறு ஒரு வேலைக்கு அதை பாவிப்பதற்கு, எமது வாழ்க்கையில் நாங்கள் செய்யும் செயல்களை ஏன் நாங்கள் சிஸ்டமேட்டிக்கலா செய்யக்கூடாது? சிஸ்டமேட்டிக் என்றால் என்ன? ரெஃப்ளெக்ஷன் என்றால் என்ன? கல்வி என்றால் அது பாடசாலை, யூனிவர்சிட்டியில மட்டும் படிக்க தேவையில்லை. வாழ்க்கையையும் ஒரு கல்வியாக எடுத்து நாங்கள் படிக்க வேண்டும். நான் முன்பு கூறியது போல நீங்க அந்த செயலை முற்றும் முழுதாக செய்து முடித்து விட்டீர்கள். அதன் பின்பு யோசித்து பார்க்க வேண்டும், இந்த செயலை நான் இப்படி சிஸ்டமேட்டிக்கலாக விருப்பத்தோடு செய்யும் போது எவ்வளவை நான் கற்றுக்கொண்டேன் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதே போலதான் எமது வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் செய்து முடிக்க வேண்டும். செய்து முடிப்பதற்கு ஒரு பாதையை நீங்கள் போட்டிருப்பீர்கள். அந்த பாதையை வைத்து உங்களுக்காக ஒரு மெத்தட்டை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். அவசரப்படாமல் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒப்சர்வ் பண்ணணும். ஒப்சர்வ் பண்ணும்போது பிரச்சனைக்கு காரணம் என்ன என்று தேட ஆரம்பித்து விட்டீர்கள். ஏன் இந்த பிரச்சனை நடந்துச்சு, எப்படி இந்த பிரச்சனை நடந்துச்சு, பின் காரணங்கள் என்ன, பிரச்சனையை நீங்கள் முழுமையாக விளங்கின பின்பு அறிவு சார்ந்த முடிவுகளை எடுப்பீர்கள். கவனிக்கும் போது மற்ற மனிதர்கள் என்னென்ன தவறு விடுகின்றார்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ள முடியும். நாலு நண்பர்களோட நீங்க இருக்கிறீர்கள், அந்த இடத்துல நீங்க ஒன்றுமே சொல்லாம கவனிக்கும் போது இந்த நாலு மனிதர்கள் அவர்களுடைய தவறுகள் என்ன என்பதை கண்டுபிடிப்பீர்கள். இந்த நபர் ஏன் இப்படி சொன்னார், அதற்கு காரணம் என்ன, மற்றவர் ஏன் கோவப்பட்டார், அவர் கோவப்படுவதற்கும் இந்த பிரச்சனைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? கவனிக்கும் போது மூளையில எத்தனையோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து சேரும். பல விடயங்களை நாங்கள் கற்றுக்கொள்வோம். ஒப்சர்வ் பண்ண நீங்க பழகின பின்பு மிகப்பெரிய பொறுமைசாலியாக மாறுவீர்கள். சில மனிதர்கள் பெரிதாக ஒன்றும் சொல்ல மாட்டார்கள், கவனிப்பார்கள், கவனித்துக் கொண்டே இருப்பார்கள். சில வேளை அந்த நாள் ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்லலாம். அந்த விடயம் மிகவும் அறிவு சார்ந்த விடயமாக இருக்கும். ஒன்றுமே விளங்காத மாதிரி இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஒப்சர்வ் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் அதன் அர்த்தம். கவனிக்கும் போது எமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் குறையும். மற்ற மனிதர்களை மட்டும் நீங்கள் விளங்கவில்லை, உங்களை பற்றியும் நீங்கள் ஆழமாக கற்றுக்கொள்கிறீர்கள். ஒப்சர்வ் பண்ண பழகின பின்பு பிரச்சனைகளில் மாட்டுப்பட மாட்டீர்கள். உங்களை பிரச்சனைகளுக்குள் கொண்டு போவார்கள், அது அவர்களால் முடியாது. இப்படி ஒப்சர்வ் பண்ணின பிறகு நீங்கள் அந்த பிரச்சனைக்குள் மாட்டுப்படாமல் வெளியே வருவீர்கள். இதையெல்லாம் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இப்பவே இந்த கவனிப்பு என்றால் என்ன, இந்த கவனிப்பை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை மிகவும் வேகமாக போய்க்கொண்டே இருக்கின்றது. ஏஐ, சாட் ரோபோட், இப்படி நிறைய விடயங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. மூளைக்குள் இன்ஃபர்மேஷன் வந்து கொண்டே இருக்கின்றது. இதுல நிறைய பணம் உழைக்கணும், சாதிக்கணும், இப்படி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். சில நேரங்களில் நாங்கள் ஒரு இடத்தில் நிதானமாக நின்று எங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்க வேண்டும். நான் ஏன் இப்படி ஃபாஸ்டா ஓடிக்கொண்டே இருக்கின்றேன்? யாருக்காக இப்படி ஃபாஸ்டாக ஓடிக்கொண்டே இருக்கின்றேன்? இப்படி ஓடிக்கொண்டிருக்கும் போது எனக்கு என்ன வரப்போகின்றது? அவர் ஃபாஸ்டா ஓடிக்கொண்டிருக்கின்றார், அவரை விட இன்னும் ஃபாஸ்டாக நான் ஓட வேண்டும். புதிய புதிய டெக்னாலஜி வந்து கொண்டிருக்கின்றது, நான் அப்டேட்டா இருக்க வேண்டும். பிரச்சனை எங்கே இருக்கின்றது? வேறு ஏதோ விடயங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் உணர முடியும். மற்ற மனிதர்களை பார்க்கின்றோம், அவர்களோடு எங்களை ஒப்பிட்டு பார்க்கின்றோம், அவரை விட வேகமாக நான் ஓட வேண்டும். பிரச்சனை என்னவென்றால் இந்த வெளி உலகம் தான் எங்களுடைய வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கின்றது. புதிய டெக்னாலஜி வருவது நல்ல விடயம்தான். நான் கூட இந்த சாட் ஜிபிடியை பாவிக்கின்றேன். ஆனால் இந்த சாட் ஜிபிடி மற்ற மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள் எல்லாத்தையும் விட எனக்கு நான் முக்கியம் என்று எப்பவும் நான் யோசிப்பேன். எனக்கு நான் முக்கியம் என்று யோசிக்கும் போது அது ஈகோ இல்லை. என்னை நான் கவனமாக பார்த்தா தான் மற்ற மனிதர்களை என்னால் கவனமாக பார்க்க முடியும். நினைத்து பாருங்கள், வாழ்க்கையில நாங்கள் ஃபாஸ்டா ஓடிக்கொண்டே இருக்கும் போது எமது வாழ்க்கையை ரசிக்க இயலாமல் போய்விடும். திடீரென்று பார்த்தால் எமக்கு வயது போய்விடும். என்னென்ன புதுசா வருகின்றதோ அதை பழகணும், அதை நாங்கள் வீட்டில் வாங்கி வைக்கணும், அதை செய்யணும் என்று இப்படி நாங்கள் நினைக்கின்றோம். புதிய டெக்னாலஜி இப்படி போன்ற விடயங்களை வீட்டில் வாங்கி வைப்பது தவறில்லை. இந்த டெக்னாலஜி மூலம் எனது வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா என்று யோசிக்க வேண்டும். எல்லா விடயத்தையும் எமது வாழ்க்கையில் விமர்சிக்க வேண்டும். மனிதம் என்ற ஒரு விடயமும் இருக்கின்றது என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஆகவேதான் நான் சொல்லுகின்றேன், டெக்னாலஜி போன்ற விடயங்கள் எமது வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஃபாஸ்டா ஓடிக்கொண்டே இருக்கின்ற நேரம் சில நேரங்களில் எங்களையே நாங்கள் மறந்து விடுவோம். நேரம் என்பது அது பொன்னானது. வாழ்க்கையில் தேவையில்லாத விடயங்களுக்கு நாங்கள் நேரத்தை செலவழிக்கின்றோமா என்று சிந்திக்க வேண்டும். சில பேர் மணிக்கணக்காக போன் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அது தவறில்லை. இப்படி மணிக்கணக்காக நான் போன் பேசியுள்ளேன், இதன் மூலம் எனக்கு என்ன கிடைத்திருக்கின்றது? போன் பேசிய போது மற்ற மனிதர்களை பற்றி தவறாக நான் பேசியுள்ளேனா? இப்படி போன்ற விடயங்களுக்கு நேரத்தை செலவழிப்பது மிகவும் ஒரு தவறான விடயம். நேரத்தை வீணாக்க வேண்டாம் என்றால் வாழ்க்கையில் எல்லா விடயத்தையும் சிஸ்டமேட்டிக்கலாக செய்ய வேண்டும் என்று நான் கூறவில்லை. காலையில் எழும்பு, இத்தனை மணிக்கு இப்படி செய், அப்படி செய், இப்படி செய் என்றால் நாங்கள் ஒரு ரோபோட்டாக மாறிவிடுவோம். வாழ்க்கையில் சிஸ்டமேட்டிக் முக்கியம்தான். அதற்காக காலையில் எழுந்து நித்திரை கொள்ளும் வரையும் சிஸ்டமேட்டிக்கலா எல்லாத்தையும் செய்ய தேவை. சில வேலைகளை எடுத்து சிஸ்டமேட்டிக்கலா செய்யத்தான் வேண்டும். சின்னத்திரை நாடகங்கள் எத்தனையை நான் பார்க்கின்றேன், எனது நேரத்தை நான் வீணாக இப்படி போன்ற ஒரு செயலுக்கு செலவழிக்கின்றேனா என்றும் சிந்திக்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. வெளியே இருக்கும் எல்லா விடயங்களையும் நீங்கள் தான் கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும். நேரத்தை கடைபிடிக்காமல் நீங்கள் பிந்தி வருகிறீர்கள் என்றால் நேரம் உங்களை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கின்றது. இந்த ஆப்ஜெக்டிவான நேரத்தை தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டும். அந்த நேரம் உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் தவறுகளை குறைத்துக் கொண்டு வாழ்கிறாரோ அவர்தான் சிறந்த மனிதர். பிரதிபலிக்க வேண்டும். எனது மூளையில் தவறான சிந்தனைகள் வருகின்றது என்றால் அந்த தவறான சிந்தனை எனக்குள் ஏன் வருகின்றது? அந்த தவறான சிந்தனையை நான் வராமல் வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? எப்பவும் எமது வாழ்க்கையில் முடிந்த அளவுக்கு நல்ல மனிதர்களாக நாங்கள் வாழ பழக வேண்டும். மற்ற மனிதர்களை பழி வாங்குவதை நாங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மற்ற மனிதர்களோடு நாங்கள் ஏன் போட்டி போட வேண்டும்? பொறாமை போட்டி வரும்போது மற்ற மனிதர்கள் எங்களுக்கு எதிரிகளாக மாறுவார்கள். ஏன் நாங்கள் மனிதர்கள் எதிரிகளாக வாழ வேண்டும்? உங்களுக்கு இந்த காணொளி மூலம் ஏதாவது கிடைத்திருக்கின்றால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்களுக்கு போடும் ஒவ்வொரு காணொளிகளும் உங்களை வந்து சேரும்.